அந்த நாற்பத்தி மூணு குடும்பத்திற்கும் அனுதாபம் சொல்ல வேண்டிய அண்ணன் விஜய் அவருடைய கட்சி தன் கட்சிக்கு அனுதாபம் தேடிக்கொண்டிருக்கு. திமுக எங்களுக்கு துரோகம் பண்ணிருச்சு, திமுக தான் எங்களுக்கு இந்த சதி செஞ்சிருச்சு. ஏற்கனவே ஒரு நாடகக்கார கூட்டம் நாடாளக்கூடிய அந்த கேவலத்தாலதான் இன்னைக்கு நாண்டுகிட்டு போகக்கூடிய அளவுல இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு இன்னொருத்தர் வந்து ஒரு சின்ன அசம்பாவிதம் அப்படின்னு தாவேகாரன் கடந்து போறாங்க. அதை கூட நீங்கள் கவனித்து அதற்கு ஒரு பொறுப்பேற்க தெரியாத இவர்கள் நாளைக்கு தமிழ்நாடை பார்த்துப்பேன், நிர்வாகத்தை நான் பார்த்துப்பேன், மக்கள் பிரச்சனை நான் பார்த்துப்பேன். தவெகவை ஒழித்து கட்டுவதற்கு, விஜய் கட்சியை ஒழித்து கட்டுவதற்கு திமுக காரன் அவன் அவன் ஸ்ட்ராட்டஜியை பண்றான். இங்க உயிர் போயிடுச்சு, அதை பத்தி எவன் பேசுறான்? உங்களால் உங்கள் கூட்டத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நாற்பத்தி மூணு குடும்பத்தை நேரில் சென்று பார்க்க முடியாத அண்ணன் விஜயால் தமிழக மக்களை, தமிழக மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை எப்படி கவனிக்க முடியும், எப்படி பார்க்க முடியும்?
ஆதவ அர்ஜுன் அவர்களும் பேசியிருந்தாங்க. அந்த குடும்பங்களை வந்து நாங்க விஜய் அவர்கள் தத்தெடுக்க போறாரு அப்படின்ற மாதிரியும்.
எங்களை தத்தெடுக்கிறதுக்கு இவர் யாரு? நாங்க அனாதைகளா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வந்துருச்சுன்னா அப்ப மக்கள் வந்துருச்சுன்னா
தமிழ்நாட்டை வராதுங்க, எப்படி வரும்? வந்துருச்சுனால இல்ல, வரக்கூடாது. ஏன் அப்படி பேசுறீங்க அபசகனமா? அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எடப்பாடி சொல்றாரு, எது எடுத்தாலும் அரசியல், ஒரு சின்ன விஷயம் நாட்டு நலனுக்காக பேச வேண்டியத கூட அரசியல் பண்ணுவாரு ஸ்டாலின் அவர் சொல்லிட்டு போறாரு. ஆக நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வோம். பின்னாடி ஒரு மூணு எம்எல்ஏ கை தட்டுறான், அன்னைக்கு சுகமா இருந்துச்சுல. அப்ப இன்று எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம அவியலா செய்வோம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல சிறப்பு விருந்தினராக யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாநில பொறுப்பாளர் வழக்கறிஞர் ஹரிஹரன் ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஒரு துக்க செய்தி நம்மளாம் கேள்விப்பட்டோம்னா நம்ம ஒரு காமனாக போயிட்டு என்ன பண்ணுவோம் சார்? நம்ம போய் அஞ்சலி செலுத்திட்டு நம்மளோட மரியாதை செலுத்திட்டு வருவோம். ஆனால் இங்கே தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் அந்த ஸ்டாம்பேட்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருப்பாங்க. அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் பனையூருக்கு வர சொல்லி அவரோட வருத்தத்தை தெரிவிக்கிறதா இப்போ வந்து செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை பற்றின உங்கள் கருத்து என்ன சார்?
தமிழக வெற்றி கழகம் கட்சியில மட்டும்தான் தமிழகம் அப்படின்ற பேர் இருக்கு. ஆனா சென்னை வெற்றி கழகம்னு வச்சா இன்னும் சிறப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி சென்னையில் உள்ள பனையூர் வெற்றி கழகம் என்று சொன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். நான் கேட்கிற ஒரு கேள்வி, கரூர்ல ஒரு சம்பவம் நடக்குது. நாற்பத்தி ஒரு பேர், இரண்டு கர்ப்பிணிகள், அந்த குழந்தைகளையும் சேர்த்து நாற்பத்தி மூன்று பேர் இறந்து போறாங்க. அந்த வயிற்றுல இருக்கிறதும் குழந்தைங்க.
ஒரு
அந்த நாற்பத்தி மூணு பேர் இறந்துட்டாங்க. அந்த இறந்த ஒரு செய்தியை தவெக எப்படி அணுகுச்சு? தமிழ்நாடு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. அது அவர்கள் அணுகிய விதம் அனுதாபம் தேடுறதுக்கான இடமா இது? அனுதாபம் தேட வேண்டிய இடத்துல யார் இருக்கா? அந்த நாற்பத்தி மூணு குடும்பத்திற்கும் அனுதாபம் சொல்ல வேண்டிய அண்ணன் விஜய் அவருடைய கட்சி தன் கட்சிக்கு அனுதாபம் தேடிக்கொண்டிருக்கு. திமுக எங்களுக்கு துரோகம் பண்ணிருச்சு, திமுக தான் எங்களுக்கு இந்த சதி செஞ்சிருச்சு. நீங்கள் கூட்டிய கூட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம், அதற்கு இதுவரை விஜய் அண்ணனோ அந்த கட்சியோ பொறுப்பேற்று பாத்தீங்களா நீங்க? புசி ஆனந்தன்னே கோர்ட்ல சொல்றாரு, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை.
இந்த பிரச்சனை காரணம் அந்த தாவேகாவுடைய அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர். இன்னொரு மாநில பொறுப்பாளர் இருக்காரு, துண்டக்காலம் துணியக்காலம் ஊரை விட்டு ஓடுறாரு. இன்னொரு மாநில பொறுப்பாளர் அவர் ஊரை விட்டு ஓடுறாரு. அண்ணன் விஜய் அந்த ஏர்போர்ட்ல நடந்து போறாரு. அப்போ ஒரு ரிப்போர்ட்டர் கத்துறாரு, அண்ணே நாற்பத்தி மூணு பேர் செத்துட்டாங்கண்ணே, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு. கப்பு சிப்புன்னு போயிட்டே இருக்காரு. எவன் செத்தா எனக்கு என்ன? ஆனால் இதே அண்ணன் விஜய் மறுநாள் ஒரு வீடியோ போடுறாரு, நீலிக்கண்ணீர் வடித்து அப்படியே முகமெல்லாம் இறுக்கமா வைத்து. நாடகக்காரர்ல, ஏற்கனவே ஒரு நாடகக்கார கூட்டம் நாடாளக்கூடிய அந்த கேவலத்தாலதான் இன்னைக்கு நாண்டுகிட்டு போகக்கூடிய அளவுல இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு இன்னொருத்தர் வந்து ஒரு சின்ன அசம்பாவிதம் அப்படின்னு தாவேகாரன் கடந்து போறாங்க. அதை கூட நீங்கள் கவனித்து அதற்கு ஒரு பொறுப்பேற்க தெரியாத இவர்கள் நாளைக்கு தமிழ்நாடை பார்த்துப்பேன், நிர்வாகத்தை நான் பார்த்துப்பேன், மக்கள் பிரச்சனை நான் பார்த்துப்பேன், திமுக ஒழிச்சு காட்டுவேன். திமுக ஒழிப்பதுல பாரதிய ஜனதா கட்சி கங்கணம் கட்டியிருக்கு, அது வேற கதை. உங்களை எப்படி ஆதரிக்க முடியும்? எந்த கிரவுண்ட்ஸ்ல உங்களை ஆதரிக்க முடியும்? ஒரு நாற்பத்தி மூணு பேரோட குடும்பம் போயிடுச்சு, அவன் குடும்பத்துடைய வாழ்க்கை போயிடுச்சு, சாதாரணமா கடந்து போறான். தமிழக மக்கள் எடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ அவன் அட்வான்டேஜா பயன்படுத்துறான். என்ன நினைக்கிறீங்க? மறதி. நம்மால் ஒரு மாசம் கழிச்சு வேற ஒரு செய்தி வேணா மறந்துடுவான். என் மறதியை நீ ஆயுதமா பயன்படுத்தி ஒரு நாற்பத்தி மூணு உயிர் போயிருக்கு, அதை சர்வசாதாரணமா அப்படி கடந்து போயிட்டீங்களே.
சரி, அவர் மறக்கிறாரு, ஓகே, சர்வசாதாரணமா கடந்து போயிடுறாரு. ஆனா அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துல அந்த இழந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க குடும்பத்தார்களை அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, பரவாயில்ல என் புள்ள போனாலும் பரவாயில்ல, விஜயை பார்த்துட்டாங்கல்ல போதும், எனக்கு அதுவே போதும். இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டை நோக்கி
இல்ல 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 எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க இது. இது எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம். நிஜமா ஒரு பெத்தவங்க அப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்களா? எனக்கு சந்தேகமா இருக்கு.
அந்த கனவுல அந்த மாதிரி
ஒரு ஆஹ் ஒரு உயிர் போயிடுச்சு, போன உயிருக்கு நீங்க அழுது சரி அவர் மேல இருக்கக்கூடிய ஆதா அவர் மேல தப்பு இல்லை, ஆனா என் மகன் போனது ரொம்ப வருத்தம்னு சொல்லியிருந்தா கூட நான் ஏத்திருப்பேன். மனசாட்சியே இல்லாம அவரை பார்க்க போய் போனா போயிட்டு போகுது. என்னது இது? ரொம்ப ஒரு ஒரு இல்ல இல்ல நான் ஒரு கருத்து சொல்றேன்.
அதை பெருமையா என்றாங்க தமிழ்நாட்டு.
தவெக இதில் ஒரு மலிவு அரசியலை கையில் எடுத்து அனுதாபம் தேடிக்கொண்டு முகத்தை அப்படியே அப்படியே இறுக்கமா வச்சுக்கிட்டா, இறுக்கமா வைத்து ஊரை ஏமாத்துறதுக்கு ஒரு வேலையாங்க. இவன் இறுக்கமா வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் ஆடுறான். திமுக காரனை பாருங்க, எப்படா சந்திரம் கிடைக்கும் எப்படா சந்தர்ப்பம் கிடைக்கும்னு அதை வச்சு கேம் பிளே பண்றான். தவெகவை ஒழித்து கட்டுவதற்கு, விஜய் கட்சியை ஒழித்து கட்டுவதற்கு திமுக காரன் அவன் அவன் ஸ்ட்ராட்டஜியை பண்றான். இங்க உயிர் போயிடுச்சு, அதை பத்தி எவன் பேசுறான்? நான் அதான் பல இடத்துல சொல்லிட்டேன், அந்த நாற்பத்தி மூணு குடும்பத்துல நம்ம குடும்பம் ஒன்னா இருந்தா நமக்கு எப்படி வலிக்கும்? வலிக்குமா வலிக்காதா?
இன்றும் அதை வைத்து ஒரு அரசியல். இதுல விஜய் என்ன பண்றதுல மேலும் பெரிய கேவலம் என்னன்னா, நீ நாட்டு மக்களை எப்படி கருதுறீங்க? நீங்களை என்னவா நினைக்கிற அண்ணே சொல்லுனே, நீ தமிழ்நாடு மக்களை என்னவா நினைக்கிறனே? திமுக காரன் தான் எங்களை மதிக்க மாட்டான், திமுக காரன் தான் எங்களை அடிச்சு ஓட விடுறான், அடிக்கிறான், உதைக்கிறான், திட்டுறான், கஷ்டப்படுத்துறான், எங்களை கலங்கடிக்கிறான். நீ கரை ஒதுக்கி கூட்டு வரேன்னு சொல்லிட்டு நீயும் கலங்கடிக்கிறியேனே. நாற்பத்தி மூணு உயிர் போயிடுச்சு. சரி, அந்த நேரத்துல போனா எனக்கு பாதுகாப்பு இல்லை, நான் வந்தா கூட்டம் அலமோதும், எனக்கு எவ்வளவு பேர் ரெஸ்ட்ரிக்ஷன் தெரியுமா, நான் எவ்வளவு பேர் நடிகன் தெரியுமா, நீ தற்தரமா பேசுறனே இன்டைரக்டா, நான் ஒத்துக்கிறேனே.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய.
நான் கேட்பது, இறந்து எத்தனை நாள் ஆச்சு? ஏன் போய் பார்த்தானுங்க அந்த நாற்பத்தி மூணு குடும்பத்தை? உங்களால் உங்கள் கூட்டத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நாற்பத்தி மூணு குடும்பத்தை நேரில் சென்று பார்க்க முடியாத அண்ணன் விஜயால் தமிழக மக்களை, தமிழக மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை எப்படி கவனிக்க முடியும், எப்படி பார்க்க முடியும்? எப்படிங்க நிர்வாகம் பண்ணுவாரு? அந்த அஞ்சு பேர் வச்சிருக்காங்க, ரெண்டாயிரம் நாலாயிரம்ன்ற மாதிரி திரும்ப திரும்ப அதே பேசிக்கிட்டு அந்த கட்சியினுடைய உருவாக்கம் எப்படிங்க மக்கள் சார்ந்து உருவாக்குற விஷயமாங்க அது? ஒரு தனி மனிதன் சினிமால ஐம்பது வருஷமா இருக்கிறாரு, ஐம்பது வயசு அவருக்கு, சாரி, அவர் சினிமால ஃபேமஸா இருக்காரு, அதை கொண்டு வந்து இங்க அறுவடை செய்யறதுக்கு முயற்சி பண்றாரு. இதை தாண்டி தாவேக்காவிற்கான கொள்கை என்ன? தவெக மக்கள் சக்தியோட வந்திருக்கா? இதே விஜய் என்ன மூன்றாண்டுக்கு முன்ன என்ன நலத்திட்டம் பண்ணியிருக்கிறாரு? சரி, பொதுமக்களை விட்டுருங்க, அவர்கள் சார்ந்த திரைத்துறையினருக்கு ஏதாவது ஒரு சின்ன கிள்ளுக்கீரையை கிள்ளி போட்டிருப்பாரா? எதுவும் செய்யாத இவர்கள் நான் இனி வந்து எல்லாம் செய்வேன்னு சொன்னா என் மக்கள் பல்ல காமிச்சிட்டு போறான்.
இதற்கிடையில ஆதவ அர்ஜுன் அவர்களும் பேசியிருந்தாங்க, அந்த குடும்பங்கள்ல வந்து நாங்க விஜய் அவர்கள் தத்தெடுக்க போறாரு அப்படின்ற மாதிரியும், அதை வந்து நல்ல விஷயமா பார்த்தாலுமே இப்ப தீபாவளி பண்டிகை வந்து கொண்டாடக்கூடாது தவெக ரசிகர்கள் சொல்லியிருந்தாரு. இதுக்கிடையில
எங்களை இல்ல எங்களை தத்தெடுக்கிறதுக்கு இவர் யாரு? நாங்க அனாதைகளா தத்தெடுத்து வளர்க்கறதுக்கு? ஏன் உயிர் போயிடுச்சு, அவ்வளவு பெரிய பா பாதிப்பு உருவாகி இருக்கு, வீட்டுல உட்காந்துன்னு இருபது லட்சம். இதே தான் தமிழ்நாடு அரசு செய்யுதுன்னு சொல்லி நாங்க வன்மையா கண்டிச்சிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு ஒருத்தர் சாராயம் குடிச்சு ஒருத்தங்க சாகுறாங்க, உடனே பத்து லட்சம், உனக்கு அஞ்சு லட்சம். உயிருடைய மதிப்பு அவ்வளவுதானா? நீங்க காலைல ஏஞ்சி அப்படியே நீங்க உட்கார்ந்துக்கிட்டு என் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டது அப்படின்னா நாங்க மனசை இழகிடணுமா? என்னங்க இது? நாடு எங்கெங்க போகுது? முதலமைச்சர் செய்யக்கூடிய நாடகத்தை எங்களால பார்க்க முடியல, சகிக்க முடியல தானேங்க நாங்க திணறி போயிருக்கோம் தமிழ்நாடு மக்கள். ஆமாவா இல்லையா? இன்னைக்கு மக்களுக்கானவங்க யாரு? திமுக காரன் எங்க எந்த பிரச்சனைனாலும் அரசியல் செய்ய தயாரா இருக்கான். இன்னைக்கு தாவேக்காரங்க மலிவு அரசியல் உச்சத்தை செய்யறாங்க. தப்பா ஒத்துக்கணுங்க. You should have the guts to accept.
இதுல நம்ம
முதல்ல எப்படி நீ சுத்தி சுத்தி விடுவ?
தலைவர்கள் போய் நம்ம இல்ல சார், தலைவர்களை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது இல்லையா? அவங்க தொண்டர்களா இருக்கட்டும், அவங்க வந்து அந்த மனநிலையில பேசுறாங்க.
ஏங்க அக்கௌண்டபிலிட்டி யார் எடுத்துக்கணும்? நீங்க சொல்லுங்களேன், எப்படிங்க ஓடுறது?
தலைவர்
அதை நியாயப்படுத்தி அதை தர்க்கம் செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி அந்த நாட்டுல நீ இருக்க? ரொம்ப தவறு. திமுகவை எந்த ஒரு ஒரு கோணத்துல மக்கள் பார்க்கிறாங்களோ தாவேக்கானுடைய அந்த பிம்பம் உடைஞ்சு போச்சு. அதை உணர்றீங்களா இல்லையா நீங்க?
விஜய் இன்னைக்கு எல்லாம் ஒடுங்கி போயிருக்கான். இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒடுங்கி போயிருக்கிறாரு, நடுங்கி போயிருக்கிறாரு. திமுகவிற்கு பயம் வந்துருச்சு. தேர்தல் வந்தாலே அவனுக்கு பயம் வந்துடும். உடனே உங்களோட நான் என்னோட நீ, வீடு வீடுக்கு வருவான், ரோடு ரோடுக்கு வருவான், உங்க பெட்ரூம் கூட வந்துருவான். சொல்ல போனா மக்கள்லாம் உஷாரா இருங்க. அவன் அந்த அளவுக்கு மோசமான ஒரு வேலையை செய்வான். திமுக காரனுடைய வேலை அது. அவன் சீட்டிங் பண்ணி பழகிட்டான். ஐம்பது வருஷமோட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன? Cheating, forgery. நீங்களே பாருங்களேன், ஒரு கட்சி ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டில் இருக்கு. நாங்க திராவிட பாரம்பரியம் ஆக தலைவர் கலைஞர் அவர்கள் ஐயா ஸ்டாலின் வாய்ப்புளிக்க மாங்காய் புளிக்க பேசுவாரு. அண்ணன் உதயநிதி நல்லா பேசுவார். கஞ்சா விற்கிற எந்த கட்சியில இருப்பான் பாருங்களேன், உத்து பாருங்க, இவங்க கூடயே வச்சிருப்பாங்க. கொலை பண்றவன் எங்க இருப்பான் பாருங்க, இவங்க கூடயே வச்சிருப்பாங்க. ஊழல் செய்றவன் எங்க இருப்பான் பாருங்க, இவங்க கூடயே வச்சிருப்பாங்க. கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க எங்கன்னு பாருங்க, இவங்க கூடயே வச்சிருப்பாங்க. நில அபகரிப்பு பண்றவங்க எங்கன்னு பாருங்க, இவங்க கூடயே வச்சிருப்பாங்க. பெண்களை சீண்டக்கூடியவனை பாருங்க, இவங்க கூடயே வச்சிருப்பாங்க. ரோட்ல அடிதடி, ரோட்ல வெட்டுக்குத்து, இதை செய்யறவங்க யாரு? இவங்க கூடயே வச்சிருப்பாங்க. மணல் கடத்தல் பண்றவங்களும் இவங்க கூடயே வச்சிருப்பாங்க. கனிம வளங்களை விற்கிறவங்களும் இவங்க கூடயே வச்சிருப்பாங்க.
ஆனாலும் இவங்க கட்சிக்கு தான் ஓட்டு.
ஊழல் செய்யறவங்க இவங்க கூடயே வச்சிருப்பாங்க. மொத்தத்துல நாட்டு நடக்கக்கூடிய அநீதிகள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில என்னென்ன அநீதி நடக்குதோ அந்த அநீதி செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் எங்க இருக்கான்? கூடயே இருப்பான். நீ எல்லாரையும் கூட வச்சுக்கிட்டு நான் அதை மாற்றுவேன், நான் இதை மாற்றுவேன் என்று சொன்ன ஜோக்கா இருக்கா இல்லையா? இதுக்கு விளக்கம் சொல்லி ஆகணும். நீங்க நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம். இப்போ விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்பாயிருச்சு. டெல்டா பகுதியில விவசாயிகளுக்கு நெல்லெல்லாம் தண்ணியில போயிருச்சு. ஒரு விவசாய அம்மா வந்து நெஞ்சில் அடிச்சு அழுகுறாங்க. நீங்க ஒரு ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய ஆளா இருக்கீங்க, என்ன பேசுவீங்க?
ஆறுதல் கூறு
இவங்க நாடகம் பண்ணி பழகினவங்க, நாடகத்துக்காக பேசிட்டு போய நடிக்குது. ஒரு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, நடிக்கிறாரு, பொய் சொல்றாரு, உதயநிதி சொல்றாரு.
உதயநிதி.
இவர்களுக்கு பொய்ன்னு என்னன்னு தெரியாது. அதாங்க தமிழ்நாடு மக்களிடையே பாரதிய ஜனதா கட்சி கேட்பது ஒன்றுதான். இந்த கிண்டி கூட தாண்டாத இந்தி கூட்டணியை நம்பி தமிழ்நாடு மக்கள் என்ன ஆக போறீங்க? இந்த ஐந்தாண்டு காலம் தமிழ்நாடு மக்கள் பெற்றது என்ன? நீங்க மேடம் ஒரு ஸ்கூல்ல நீங்க ஒரு பிரின்சிபலா இருக்கீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். திருப்பி அஞ்சு வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வந்தா நீங்க எதை சொல்லி கேட்பீங்க? நான் பிரின்சிபலா இருக்கும் போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதெல்லாம் பண்ணியிருக்கேன், இந்த ஸ்கூல்ல இப்படிலாம் வளர்த்துருக்கேன், இந்த ஸ்கூல்ல ஒழுங்கு வர பண்ணியிருக்கேன் அப்படின்னு மேடம் தான் செய்த வேலையை சொல்லி மீண்டும் கேட்பீங்க. கரெக்டா இல்லையா? இவங்களை கேளுங்களேன், ஏன் என்ன வேலை பார்த்த? வாயே திறக்க மாட்டாங்க, திமிரெடுத்து திரியிறாங்க, ஆணவம் பிடிச்சி அலையிறாங்க. அதான் சொல்றேங்க, கிராமத்து மக்கள் கெதிகட்டு கிடக்குறான், நகர மக்கள் நாரி கிடக்குறான். இந்த நடுவில் எதுக்கு ஒரு ஆட்சி, எதுக்கு ஒரு நிர்வாகம்?
ஆனாலும் இந்த ஆட்சியை தானே மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. திருப்பி திருப்பி இது வேணும்.
சிரிப்பு வருதா இல்லையா உங்களுக்கு? ஏதோ அங்க நூறுக்கு இரநூறுக்கு பாவம் மக்கள் ஓட்டை வாங்கி ஏமாத்தி ஓட்டை வாங்கிட்டு
அப்ப இன்னும் மக்களுக்கு அந்த தெளிவுன்றது வரல.
இல்ல இல்ல இந்த முறை தெளிவு வந்துருச்சு, இந்த முறை தெளிவு வரல, அவனை ஒரு வழிதான்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக வந்துருச்சுன்னா அப்ப வந்துருச்சுன்னா
வராதுங்க. எப்படி வரும்? வந்துருச்சுனால இல்ல, வரக்கூடாது. ஏன் அப்படி பேசுறீங்க அபசகனமா? வரவே கூடாது. திமுக என்கிற கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவது ரொம்ப சாபக்கேடான சூழ்நிலைக்கு தமிழ்நாடு அடுத்த ஒரு முப்பது ஆண்டுக்கு பின்னாடி இழுத்துட்டு போவோம். அதுக்கு நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஒரு கார் இருக்கு, அந்த கார் எப்போ ஓடும்? ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கியர் போட்டாதான் முன்னாடி போவோம், கரெக்டா? ஆனா திமுக ஆட்சி வந்ததுல இருந்து ரிவர்ஸ் கியர் போடுறான். ரிவர்ஸ் கியர் போட கார் என்ன மேடம் ஆகும்? சர்ன்னு பின்னாடி போகும் பாருங்க. அது போல இன்னைக்கு தமிழ்நாடு இருபது ஆண்டு பின்னாடி போயிருச்சு. இதுக்கு யார் பதில் சொல்றது? கடன் வாங்குறாங்க. போன ஆட்சியை விட நூறு மடங்கு அதிகமா கடன் வாங்குறாங்க. என்ன செய்த கடனை வாங்கி விளம்பரம் பண்றதுக்கு ஒரு ஆட்சிங்களா?
மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், இலவச பேருந்து,
வேணா வேணா, திமுக காரனே சொல்றான் வேணா, வலிக்குது, அழுதுருவேன்.
இலவச பேருந்து,
இந்த கதையா?
எத்தனை திட்டங்கள் மக்களுக்காக பார்த்து பார்த்து செய்யறாங்க.
எத்தனை திட்டம்?
என்ன சார் திமுக
அட என்ன சார் திமுக எத்தனை திட்டம் சொல்லுங்க?
எத்தனை உங்களுடன் ஸ்டாலின் மக்களுக்கு இருக்க பல்வேறு குறைகளை பட்டியல் போட்டு
அதுல என்ன நடக்குது? இல்ல டீட்டெயிலா பேசுவோம். உங்களுடன் ஸ்டாலின், அதுல என்ன நடக்குது சொல்லுங்க.
முகாம்ல தான் இந்த மாதிரி
ஆனா என்ன முகாம்?
சார் ஒரு ஊருக்கு
முகமூடி கொள்கையோட முகாமா அது? முகாம் எதுக்கியா? எத்தனை வருஷம் கழிச்சியா முகாம் போடுவ? எங்களுக்கு முக்காடு போட்டுட்ட நாலரை வருஷம், இப்ப வந்து முகாம் போடுவியா நீ? எப்படி மக்கள் ஏற்பான்? ஏழைப்பால மக்கள், விவசாய மக்களால் ஏமாத்தி பழக்கிறதுல பொழப்பாங்க. ஒரு மனுஷங்க எதை வேணா ஏத்துப்பான். ஒரு தப்பு நடக்கிறது சகஜம், ஒரு திட்டிப்போம் அடிச்சுப்போம் சகஜம். துரோகத்தை ஒருத்தனும் ஏற்க மாட்டான். நம்பிக்கை துரோகம் கொடுத்து, எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து, வார்த்தை கொடுத்து, நான் அத்தை காப்பாத்துவேன் இத்தை காப்பாத்துவேன், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, அதுதான் மக்களோட முடிவு. பாட்டை போட்டியா இல்லையா? கருப்பு சிவப்பு கம்பளம் இருக்குதம்மா, வாராருமா தலைவர் வாராருமா. எங்க வந்தாரு? இதே மாதிரி சிரிக்க சிரிப்பா சிரிக்குது நம்ம கதை. தமிழ்நாடு மக்கள் கதை இந்த மாதிரி சிரிப்பா சிரிக்குது. இந்த பாட்டு போட்ட புண்ணியம் எங்கன்னு தெரியல. இப்ப அடுத்து பாட்டு ரெடி பண்றான். பாட்டு ஆட்டம். இவன் பாட்டு ஆட்டம் போட நம்ம ஓட்டம் போடணுமா? இந்த ஜோக்கர் திமுக, மக்களை ஜோக்கென்று நினைக்கக்கூடிய திமுகவை ஹேக் செய்யக்கூடிய வேலையை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயம் செய்யும். அதற்கான வேலைகளை நம்ம தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிங்க, இன்னைக்கு நாங்க எத்தனை எம்எல்ஏ இருக்கோம் தமிழ்நாட்டுல? நான்கு எம்எல்ஏ இருக்கோம். எத்தனை எம்பி இருக்கோம்? பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் என்று சொன்னாலும் தமிழ்நாட்டை ராஜ்யம் போல் வைத்து மாண்புமிகு பாரத பிரதமர் மனித குலசாமி மோடிஜி பார்க்கிறார். ஒவ்வொரு திட்டத்தையும் தமிழ்நாடு வருதுங்க, ஒவ்வொரு திட்டத்தையும் நிதி வருதுங்க. மந்திரிக்கு மந்திரி கொடுக்குறாரு, நிதிக்கு நிதி கொடுக்குறாரு. தமிழை கொண்டு போய் எங்கெங்க பேசுறாருங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்மோடு பிறந்தவர் அவரு, நம்ம நாட்டில் பிறந்தவர் அவரு.
ஏய், தமிழை நான் போறதுல நான் ஃபீல் பண்றேன்னு சொல்லி பிரதமர் சொல்றாரு. ஒரு பிரதமர் இதுவரை எந்த பிரதமர் தமிழை புகழ்ந்து பேசியிருக்கிறாரு? பதிமூணு வருஷம் கூட்டணியில இருந்தான் திமுக காரன், எங்கேயா தமிழை பத்தி பேசியிருக்கானா? இன்னைக்கு வருவான், தமிழ் என்கிற பெயர் இருக்கிறதா? தமிழ் என்கிற பெயரே அழிக்கிறது, இந்த சனாதனத்தை ஒழிக்கணும். இந்த கூட்டணி கட்சிக்காரன் பண்ற ஆட்டத்தெல்லாம் பாத்தீங்களாங்க? திருமாவளவன் என்னன்னா போலீஸ் ஸ்டேஷன் வாசல அடிக்க விடுறாரு, கோர்ட் வாசல அடிக்க விடுறாரு. கம்யூனிஸ்டுக்காரங்க கொஞ்சம் மானத்தோட மரியாதையோட இருக்காங்க. கம்யூனிஸ்டுக்காரங்க ஒரு ஆள் தான் கேள்வி கேட்கிறாங்க. அதுவும் பொட்டி வந்தோடனே கப்புச்சுப்புன்னு ஆயிடுறாங்க. ஆனா கூட்டணி கட்சிகள் எல்லாமே பாருங்க, எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவரை போன்ற ஒரு மனித புனிதர் உலகத்துல இல்லைன்ற அளவுக்கு பேசுறாங்க. நிர்வாக சீர்கேடு, அப்பாவுக்கும் பையனுக்கும் இன்னைக்கு பயம் தொடங்கிருச்சு. இவங்களுடைய பலவீனத்தை எப்படியாவது சரி கட்டணும்னு சொல்லி எதிர்கட்சிகள் மீது குற்றச்சாட்டு. நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே, ஆட்சியில் இருக்கும்போது ஒரு கேள்வி கிடையாது, ஞாபகம் இருக்கா? எதிர்கட்சிக்கு இவர் சும்மா அபாண்டா பேசுவார், ஏதாவது அவதூற கலப்பி கிடப்பாரு, பாத்திருக்கீங்களா? அப்போ அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எடப்பாடி சொல்றாரு, அவர் என்னங்க எது எடுத்தாலும் அரசியல், ஒரு சின்ன விஷயம் நாட்டு நலனுக்காக பேச வேண்டியத கூட அரசியல் பண்ணுவாரு ஸ்டாலின் அவர் சொல்லிட்டு போறாரு. ஆக நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வோம். பின்னாடி ஒரு மூணு எம்எல்ஏ கை தட்டுறான், அன்னைக்கு சுகமா இருந்துச்சுல. அப்ப இன்று எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம அவியலா செய்வோம். உங்களை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நாங்கெல்லாம் இருக்கோங்க. இன்னைக்கு நீ கேள்வி கேட்டா பதில் சொல்லணுமா இல்லையா? நியாயம் செய்யக்கூடிய ஒருத்தருங்க தர்க்கம் பண்ணு வெள்ளை அறிக்கை கொடுன்னு கேட்டா ஒருத்தர் இப்படி காட்டுறாரு, எவ்வளவு திமிர் இருக்கும், வெள்ளை பேப்பரா எவ்வளவு எவ்வளவு இருக்கும் பாருங்க, எவ்வளவு மக்களை கேவலமா நினைக்கிறது.
ஓ, வெள்ளை பேப்பர்,
வெள்ளை அறிக்கை கேட்டவங்க யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவங்க தானே, நீங்க ஓட்டு போட்டு வந்தவங்க தானே. அது என்னங்க ஒரு அலட்சியம், அவ்வளவு கேவலம். பட்டியலின மக்கள்லாம் ஒரு கேவலம். சமூக நீதியை காப்பது திராவிட முன்னேற்ற கழகம், சமத்துவத்தை போதிப்பது திராவிட முன்னேற்ற கழகம், சகோதரத்தை சொல்வது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த பாசிச சனாதன ஒன்றிய என்னென்ன புது புது குரல் வித்த வார்த்தைகள். ஆனால் இன்றைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசியிருக்காரு பாத்தீங்களா? ஐயா செல்வ பெருந்தகை, அவர் கூட்டணி கட்சியில ஒரு எம்எல்ஏவா இருக்கிறாரு, காங்கிரஸ் கட்சியோட தலைவரா இருக்கிறாரு.
செம்பரம்பாக்கம் ஏரி,
ஆஹ்
அதாவது அந்த அதிகாரிகளை வச்சு செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதுக்காக செல்வ பெருந்தகையா என்ன ஜாதி கலவரம், ஜாதி கூட வெறி பிடிச்சி ஆடுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இதுக்கு ஐயாவோட பதில் என்ன? அவர் எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசியிருப்பாரு. அதாவது இல்ல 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 ஜால்ரா அடிக்கிறவங்களே இன்னைக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க.
அதாவது அவரோட கூட்டணியில இருக்கவரே இந்த கேள்வி.
அவர் பொதுவா ஜால்ரா அடிக்கக்கூடிய நபர் தான். திமுக என்பது சூப்பர் கட்சி, திமுக என்பது புனித கட்சி சொல்லக்கூடிய நபர் தான் அவர், தெரியும்ல. இதுவரை நான்கரை ஆண்டு தமிழ்நாடு சார்ந்து, தமிழ் மக்களை சார்ந்து, தமிழ்நாடு கூடிய பிரச்சனைகளை சார்ந்து எந்த கூட்டணி கட்சி பேசுனதே கிடையாது. ஆனால் அவரே இன்னைக்கு மனசுடைஞ்சு சொல்றாரு, என்னையா ஜாதி வரி பிடிச்சிருக்கீங்க, இதற்கு யார் காரணம்? ஆட்சியாளர் சரியா இருந்தா இவங்கெல்லாம் ஏன் இப்படி ஆடுறாங்க? அதிகாரிகளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? அவர் எளிமையா கேள்வி கேட்கிறாரு, நான் மக்கள் பிரதிநிதி, என்கிட்ட சொல்லாம ஏங்க பண்றீங்க? ஏன் ஒரு பட்டியலினத்த சகோதரர் நான் திறக்க கூடாதான்னு கேட்கிறாரு. அது நியாயமா இல்லையா? எங்க போச்சு சமூக நீதி? காணுமே. அதான் நான் கவுண்டமணி சொல்லுவார் ஒரு படத்துல, இங்க மானஸ்தன் ஒருத்தர் இருந்தா அவன் எங்கடா அவனை காணோம்? அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாடு மக்கள் சொல்லக்கூடிய செய்தி, பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லக்கூடிய செய்தி, ஊருக்கெல்லாம் உபதேசம் சொல்றதை நிப்பாட்டி கொள்ளுங்க. தான் என்ன செய்கிறோம், தான் அந்த மக்களுக்கு என்ன செய்திருக்கிறோம், தான் சொல்லக்கூடிய வார்த்தையில கொஞ்சமாவது இருக்குமா? அதையெல்லாம் பார்க்கணும்ல மேடம். இல்லையே. இன்னைக்கு இருபது லட்சம் டன் போயிடுச்சு நெல்லு. எவன் விட்டு இது நெல்லுன்னா என்னன்னு தெரியும். இவங்க ஏதாவது நூடுல்ஸ் சாப்பிடுவாங்க, கிளம்பி போயிடுவாங்க வெளிநாட்டுக்கு. விவசாயம் என்ன மேடம் ஆவா?
இது வரைக்கும் அந்த நெல்லை வந்து பாதுகாப்பு படுத்துறதுக்காக எந்த ஒரு ஏற்பாடுமே இது வரைக்கும் எப்பயுமே யாருமே வந்து எது பண்ணதில்லை. ஏன் அதுக்கு வந்து இன்னும் அந்த ஏற்பாடுன்றது எதுவுமே பண்ணாமல் இருக்காங்க?
ஏங்க மத்திய அரசு இல்ல
ஏன்னா நெல்லுன்றது நம்ம தமிழகத்துக்கு ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம விவசாயமானது, அதை வந்து காப்பாற்றுறது நம்மளோட கடமை இல்லையா?
அவன் கடமையை செய்ய மாட்டான். உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க கேட்கறீங்க, ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, ஒரு குறை சொல்றீங்க, அதை செய்து கொடுத்தாலும் திமுக கிட்ட நீங்க திருப்பி வரமாட்டீங்கல்ல. அவனை பொறுத்தவரை நம்மளை கையேந்திர நிலைமையிலே வச்சுன்னு நினைக்கிறான். இது எவ்வளவு பெரிய ஒரு அற்ப அரசியல். மக்கள்லாம் கையேந்தி நில்லு, மன்னராட்சி நடத்துறீங்க. இந்த மன்னர்கள் அந்த காலத்துல குறுநிலை மன்னர்கள் இருப்பாங்க அந்த காலத்துல, காசை தூக்கி போடுறது. கையேந்தும் நிலையில் மக்களை வைத்துக் கொள்வதற்கு ஒரு ஆட்சி தேவையா? கையாளாத ஆட்சிக்கு இந்த அளவு ஒரு இது வேணும் வேணுமாங்க? திமுகவுடைய ஒட்டுமொத்த விஷயங்க. இன்னைக்கு திமுக செய்யக்கூடியது ஒரு அற்ப அரசியல், அநாகரிக அரசியல். அவங்க செய்யக்கூடியதெல்லாம் பாருங்க, ஊழல்வாதிகளுக்கும் இது போன்ற ஒரு ரெண்டாம் கட்ட வேலை செய்யக்கூடியவங்க பேக்கப்பா இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு திமுக தேவையா? ஆனா கூச்சம் இல்லாம மீட்டிங் போடுறதும், கூச்சம் இல்லாம பண்டிகைகளை கொண்டாடுவதும், கூச்சம் இல்லாம மக்களுக்காக பேசுவது போலவும்.
பண்டிகைன்னு சொன்னீங்க. ரீசெண்டாக வந்து சட்டசபையில கூட இந்த தீபாவளி வாழ்த்து ஏன் சொல்லலை அப்படின்றது ஒருத்தர் கட்சி தலைவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து அதை வந்து சட்டசபையை அதுல இருந்தே நீக்கியிருக்காங்க அந்த கேள்வியை, அந்த வீடியோல இருந்து.
அதாவதுங்க, ஒரு பல மதங்கள் இருக்கு,
உதயநிதியுமே சொல்லியிருப்பாரு, இது வந்து சொல்லணுமா, எனக்கு எப்படி சொல்றது தெரியல அப்படின்ற மாதிரி.
தெரியாது அவருக்கு. அவருக்கு லைட்டா வா நீ மௌன விரதம் அவரு. அதாவது ஹிந்து சகோதரர்கள் உடனே பிஜேபி வந்து ஹிந்துக்காரரை பத்தி பேசுறாங்க. நான் கேட்பது ஒன்று, நிறைய மதங்கள் இருக்கு, பெரும்பான்மை இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், ஹிந்து மதங்கள் எல்லாருக்கும். ஒரு கட்சி தலைவராக இருக்கீங்க, உங்களுக்கு தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகள் இருக்கலாம், இருக்கலாமா கூடாதா? தப்பு கிடையாது. முதலமைச்சர் ஆன பிறகு ஒரு ஹிந்து பண்டிகைகளுக்கு இதுவரை ஒரு வாழ்த்து சொன்னதில்லை மேடம். ஆனா எலெக்ஷன் வந்துச்சுன்னா எங்கள் கட்சியில் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள்.
கூச்சம் இல்லாம பேசி, பொய் சொல்லி பேசி, புரணி பேசி, ஆள்காட்டி வேலை பார்த்து, அயோக்கியத்தனம் பண்ணி, பேக் ஸ்டாப் பண்ணி பழகின இவர்களுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணமா போச்சு. யாரை வேணா எப்படி வேணா பேசலாம், என்ன வேணா ஆட்டம் போடலாம், கடைசி நேரத்துல ஒரு ஆயிரமோ ஐநூறு கொடுத்து ஓட்ட வாங்கலாம். இந்த கான்செப்ட்ல
ஏன் அந்த தீபாவளி பண்டிகைகளுக்கு அந்த வாழ்த்து சொல்ல அவ்வளோ தயங்குறாரு?
ஏங்க தீபாவளியை விடுங்க, அதுதான் சொல்றேனே, ஒரு மதத்திற்கு ஒரு விதமாகவும் இன்னொரு மதத்திற்கு இன்னொரு விதமாகவும் ஒரு மாற்றாந்தாய் மனப்பக்குவத்தோட திமுக செயல்படுது.
கிறிஸ்துமஸுக்கு சொல்லுவார் இல்லையா இப்ப?
கிறிஸ்துவ சகோதரர்களுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் வைக்கக்கூடிய வேண்டுகோள், சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் திமுக, திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்றாங்க. சிறுபான்மையினருக்கு எத்தனை ஒதுக்கி இதுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க, எத்தனை எம்பி சீட்டு கொடுத்துருக்குறாங்க, எத்தனை மாவட்ட செயலாளர் சிறுபான்மையினர் இருக்காங்க? இதே பாரதிய ஜனதா கட்சி நான் பட்டியலிட தயாரா இருக்கேன். சிறுபான்மை மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் கொடுத்துருக்கோம், சிறுபான்மை மக்களுக்கு எந்த அளவு அவங்கள வாழ்வை முன்னேற்றிருக்கோம். ஒரு ஃபேக் நெரேட்டிவ் செட் பண்ணி எல்லாமே ஃபேக் ஃபேக் ஃபேக்குங்க. ஃபேக்கா இருக்க இவன் அழகா கேக்கு மாதிரி வரான் எலெக்ஷன் டைம்ல, அப்படியே பொலிவா இருக்கான். இந்த திமுக என்கிற கட்சியை, இந்த திமுக என்பது டிஎம்கே madam, it's not Dravida Munnetra Kazhagam. இது டிராமா மேக்கிங் கட்சி. இந்த டிராமா மேக்கிங் கட்சி தேவையா தமிழ்நாட்டிற்கு அப்படின்ற தமிழக மக்கள்கிட்ட நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. இந்த டிராமா மேக்கிங் கட்சி போய்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை சரியில்லை. எங்களுக்கு டிராமா மேக்கிங் கட்சியை பற்றி கவலை இல்லை, ஆனால் மக்கள் முக்கியம் இல்ல, மக்கள் வாழ்வு முக்கியம் இல்ல. ஆனால் இம்முறை தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் வீரநடை வெற்றி நடை போட்டுக்கொண்டு எல்லா இடத்துக்கும் போறோம். எல்லா இடத்துக்கும் நல்ல ஆதரவுங்க, எங்க பார்த்தாலும் உற்சாகமா பாக்குறாங்க. எல்லா வேலையும் வர வார்த்தை என்னன்னு சொல்லுங்க, எடப்பாடி எவ்வளவு பரவாயில்லப்பா, ஏடிஎம்கே கவர்மெண்ட் எவ்வளோ பரவாயில்லப்பா, ஏப்பா பிஜேபி காரங்க இன்னும் நினைச்சோம்பா நல்ல நிர்வாகம் பண்றாங்கப்பா, மோடி ஐயாவை என்னென்னமோ சொல்றானுங்கப்பா, நல்லா நடக்குதுப்பா ஆட்சி சொல்றாங்களா இல்லையா? என்னங்க ஒண்ணுமே செய்யாம ஒரு மதத்தை மட்டுமே பார்த்து இருக்கிற மதத்தெல்லாம் நாங்க ஓரம் கட்டி இருந்தால் மூன்றாவது முறையில ஒருத்தங்க ஆளுங்கட்சி ஆகுது சாதாரண விஷயம் கிடையாது மேடம். ஆல் ஓவர் இந்தியா இவங்க பேசலாம். தமிழ்நாட்டுல குண்டு சுத்தில குதிரை ஓட்டக்கூடிய இவர்கள் என்ன வேணா பேசலாம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் பார்வை நல்ல விதமா இருக்கு. மாண்புமிகு மோடியின் பக்கம், பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கு. நாங்கள் சொல்வது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாமரையின் பக்கம் தமிழ்நாடு வரும். இது வரக்கூடிய காலம் வர இருக்கிறது. இந்த திமுக என்கிற சக்தி அது சக்தி இல்லை, தீய சக்தி என்பதை தெரிவிக்கிறேன்.
சார், அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மழைக்காலம் வந்து தொடங்கியிருக்கு. அதுக்கு வந்து குறிப்பிட்ட தொகையும் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அந்த மழை வெள்ளம்லாம் பாதிக்கப்படாமல் யாரும் காப்பாத்துறதுக்கு இப்போ அந்த ஏற்பாடுகள்லாம் எப்படி கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சூப்பர். ஒருவர் வீடியோ காட்டணும் விரும்புறேன். தலைவரோட பாட்டோட இன்னைக்கு காலையில என்னோட வலைதள பக்கத்துல நான் போட்டேன். அவ்வளோ அழகா தயாரா இருக்கு. அதோட ஒரு ரெண்டு நிமிஷம் காட்டுறேன்.
ஏற்பாடுகள் பார்த்துக்கோங்க மேடம். ரோடுனுடைய அழகு இல்ல பாட்டை ரசிக்கிறீங்களோ? இந்த பாட்டை பார்த்தாங்க ஏமாந்தோம்.
எல்லாமே பார்க்கறாங்க.
ஏன் கேக்குறீங்க? இந்த பாட்டை பார்த்தா ஏமாந்தோம் எல்லாரும். பாத்துக்கோங்க. திமுக ஏன் சார் சொல்றீங்க? பாருங்க, நீ பாருங்க. ஊத்து ஒண்ணு பொறக்குதம்மா, பழச மறந்து தவிக்குதம்மா, கருப்பு சிவப்பு கம்பளப்பா, ஐயோ வாராருமா வாராருமா. பாருங்க, அருவருப்பா இருக்கா? கொஞ்ச நேரத்துக்கு பார்க்க முடியல, முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இவங்க ஆட்சி முடிகிற மாதிரி வீடியோ முடிய போகுது. தூக்கி எறிய வராரு இவரு. போதும், இந்த கருமத்தை இதுக்கு மேல பார்க்க விரும்பல. இதுதான் ஏற்பாடு. சாலையில எங்க குண்டு இருக்கு, எங்க குழி இருக்கு? மாண்புமிகு மேயர் அம்மா பிரியாவை கேட்டீங்கன்னா, ஆக தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிஞ்சிச்சு, எவ்வளவு மழை வந்தாலும் தாங்கும், நீங்க எங்க வேணா போங்க, பள்ளத்துல காலை விடுங்க, கவுன்சிலர் வருவாரு. சொன்னது யாரு? அன்பு அக்கா திருமதி பிரியா அவர்கள். அண்ணன் சேகர் பாபு அவர்களை கேளுங்க. அதெல்லாம் முடிஞ்சிச்சே, போங்க போங்க. இது இப்ப வந்த ஒரு சின்ன ஒரு ட்ரெய்லருக்கே ரோடெல்லாம் மிதக்குது. ட்ரெய்லருக்கே மிதக்கக்கூடிய ரோடு மெயின் பிக்சர் வந்தா என்ன ஆகும்? திமுக காரங்க டிசம்பர் மாசத்தை
அந்த நாலாயிரம் கோடி எங்கேன்ற ஒரு கேள்வி வருது.
எங்க என்கிட்ட இல்ல, சாரிங்க நாங்க திருடிட்டோம் அப்படின்றான் திமுக காரன். மக்கள் என்ன பதில் சொல்றீங்க? சாரிங்க நாங்க திருடிட்டோம். இதுதான் திமுக காரனுடைய பதிலா இருக்கு. என் நிம்மதியே திருடிட்டேன், என் வாழ்வியலே திருடிட்டேன், தமிழ்நாடு வளர்ச்சியே திருடிட்டேன். ஒத்த குடும்பத்தால இன்னைக்கு மொத்த குடும்பம் ரோட்ல நிக்குதுங்க. அந்த ஒத்த குடும்பம் தான் நல்லா இருக்கு. இதை பார்த்து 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 சலிச்சு போயிட்டோம். மக்களை இப்போ எஜுகேட் பண்றோம். ஏய் நீ என்ன இருந்த, இப்ப எப்படி இருக்க? அதே வாழ்க்கை தான், அதே குண்டு குழி தான், அதே சாக்கடை ஓடுது. கட்டமைப்பிலும் வளர்ச்சி இல்லை, பள்ளி கல்வித்துறையிலும் வளர்ச்சி இல்லை, வேலை வாய்ப்புலையும் வளர்ச்சி இல்லை. மின்சார ஊழியர் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் மாணவர்கள் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, உழைக்கும் வர்க்கம் கத்தி கொண்டிருக்கிறது. நீ என்ன ஊர் சுத்தி வரீங்க? உழைப்பவர்களை பற்றி இவர்களுக்கு தெரியும். ஊதாரிகள் இவங்க. என் வீட்டு பணத்தை எடுத்துன்னு செலவு பண்றது, டிஃபெண்டர் கார் வாங்குறது, ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறது, பையனை மேனேஜரா போடுறது. நீங்க அப்படியே அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்களோட வாழ்க்கையை பாருங்களேன். கடந்த ஐம்பது ஆண்டு அப்படியே வரும் பாருங்க வடிவேல்ல, எப்பா இந்த மூஞ்சி தானே சொன்ன மகாலட்சுமி மாதிரி இருக்குன்னு. ஒரு ஐம்பதாவது ஐயா கருணாநிதியோட சொத்து மதிப்பு, ஐயா கருணாநிதியோட வாழ்க்கை தரம், இன்று அவங்க குடும்பம் இருக்கக்கூடிய லெவல், அவங்க இருக்கக்கூடிய வீடு, கனவுல நீங்க நானும் பார்க்க முடியுமா? என் மக்களுக்கு அது ஒரு பர்சன்ட் கிடைக்குமாங்க? இப்படி ஒரு நாட்டை ஏழையாக்கி ஒரு நாட்டு மக் வெள்ளைக்காரனெல்லாம் அந்த காலத்துல நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகள், இன்று மண்ணை காத்த மாமன்னர்கள், மருது சகோதரருடைய பிறந்தநாள் என்று சொல்றேன், அவர்கள் ஆங்கிலேயர்களை விரட்டி அடிச்சாங்க இந்த மண்ணை காக்க. ஆனா ஆங்கிலேயர்கள் கூட ஆங்கிலேயர்களை விட மோசமான அந்த அயோக்கியர்கள் இன்னைக்கு ஆட்சி செய்யறாங்க. சுரண்டி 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 எல்லாம் பராரியா இருக்கான், எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், எல்லாம் ரோட்ல நிக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீ மட்டும் நல்லா இருக்க. கடன் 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 சுமை கடன் சுமை, சுமையெல்லாம் ஏன் தலையில ஏத்துற, நீ சுமோல போற, எப்படி அது? பார்க்கக்கூடிய வெகுஜன மக்கள் இதை கேட்கணுமா கூடாதாங்க? பாரதிய ஜனதா கட்சி அஞ்சு வயசு குழந்தையில இருந்து, சொல்லப்போனா ஒரு வயது குழந்தையில இருந்து அவரோட கடைசி காலம் வரை எவ்வளவு திட்டங்க. ஏழை மகன்ங்க, யாருங்க மோடிஜி? சாதாரண ஏழை வீட்டுல இருந்து வந்து படிப்படியா உயர்ந்து ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கஷ்டப்படுற நான் நாளைக்கு பதவி வரதாங்க கஷ்டப்படுற மக்களுடைய அருமை தெரியும். அவங்க தான் போய் நிற்பேன், வேலை செய்வேன், போய் பார்ப்பேன். ஐயோ நம்ம இந்த நிலைமையில இருந்தோமே, நீ நம்மள மாதிரி கஷ்டப்படுறாங்கன்னு போய் பார்ப்பேன். அந்த வழி வந்து எனக்கு புரியும். இவன் வரும்போதே கோல்டன் ஸ்பூன்ல பிறந்தவன், கஷ்டம் தெரியாம வளர்ந்தவன், நெல்லு போயிடுச்சு விவசாயம் ஆகுதான் நடிக்குதுன்றான். அந்த நெல்லினுடைய அருமை தெரிந்தால், அந்த உணவுடைய அருமை தெரிந்தால், அந்த எழுபது ரூபா ஒரு கிலோ கொடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்றான் பாருங்க கஷ்டப்பட்டு, அவனுக்கு தெரியும் அதோட அருமை. விவசாயம் என்ன வெம்பாடுபட்டு அந்த வைக்கிறான் பாருங்க, அவன் வேர்வையை ரத்தமா சிந்தி வைக்கிறான் பாருங்க, அவனுக்கு தெரியும் அந்த அருமை. இந்த கயவர்களுக்கு என்ன மேடம் தெரியும்? கஷ்டம் தெரியாத இவர்களுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கொண்டு ஊர் சுத்தி வரக்கூடிய இவர்களுடைய ஆட்டம் ஓய்வுக்கு வரணும். இவர்கள் ஓய்வு பெற்றால்தான் நம்மெல்லாம் வீட்டுல ஓய்வெடுக்க முடியும், நாமெல்லாம் ஒழுங்காக இருக்க முடியும். இல்லைன்னா இவர்களால நம்ம ரொம்ப சீரழியக்கூடிய வேலைகள், தமிழ்நாடு இன்னும் இன்னும் சித்திரவதைகளை அனுபவிக்கக்கூடிய காலங்கள் வரும் என்பதை தெரிவிக்கிறேன். மேடம், கடைசியா நம்ம இந்த ஜோதிடர்ல சொல்லுவாங்க பாருங்க, இன்று சந்திராஷ்டமம், அதனால் தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரும், கவனமாக இருங்கள் சொல்லி ஜோதிடர் சொல்லுவாங்க. தமிழ்நாடு மக்களுக்கு கடந்த நான்கரை ஆண்டமா சந்திராஷ்டமம் நடந்துட்டு இருக்கு. இதுல இருந்து எங்களுக்கு விடிவு காலம் வேணும். திமுக ஆட்சி முடிவு காலத்தை எட்டி கொண்டிருக்கிறது. நாட்டு மக்கள் நலம் பெற, நல்லாட்சி வளர்ந்திட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உங்கள் ஆதரவை நீங்க தெரிவிக்கணும். நன்றி, வணக்கம்.